ஐயாவுடைய வெளிப்புற அந்த பண்ணையோட செட்டப் இந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கீழே வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறாரு. இந்த படியிலலாம் நிற்கிது கோழிங்க. நாட்டுக்கோழி வளர்க்குறாரு. ஷெட்டு ஃபுல்லாக க்ளோஸ்டு இந்த மாதிரி. இந்த பக்கத்துலேயே வந்து இந்த விண்மில் இருக்குது. ஏன்னா இந்த ஊர் விளாத்திக்குளம் அந்த ஏரியா பேர். இங்கே வந்து விண்மில்லும் வச்சுருக்குறாங்க. கீழே வந்து இந்த இங்கே சைலேஜ்லாம் இங்கே அடுக்கி இருக்குது. ஏன்னா உள்ளார வச்சாக்கா எலி கிளி கடிச்சிருதுன்ட்டு அதை வெளியில் எடுத்து வச்சுருக்குறாங்க மூட்டைங்களை கூட. ஆமாம், இந்த இங்கே வந்து நிறையா கூலிங்கெல்லாம் நிறையா இந்த இடத்துல நின்றுருக்கு. இந்த பாருங்க, கோழிலாம் அந்த அப்படி போகுது. தீவனங்கள் அடுக்கிறதுக்கு அங்கே பிளேஸ் அங்கே இருக்குது.